அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இனிய வணக்கங்கள். நம்மளுடைய Farmmetrix இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ருவென்சோ நெக்ஸ்ட் கம்பெனி உரங்களை தமிழ்நாடு முழுவதும் மார்க்கெட்டிங் செஞ்சுட்டு இருக்கோம். ருவென்சோ நெக்ஸ்ட்டுங்கிறது ஸ்பெயினை பேஸாக கொண்டு 1965ஆம் ஆண்டு ஆரம்பித்த ஒரு நிறுவனம். இதில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி ஆய்வகங்கள் இருக்கின்றன. அதன் மூலம் சுற்றுச்சூழல் மற்றும் விவசாய மண் போன்றன மாசு அடையாமல் பயிர்களுக்கு மட்டும் உணவளிக்கும் வகையில் உரங்களை தயாரித்து வருகின்றன. அதில் ஒரு உரமான பில்கிரீன் 200 தக்காளி பயிரில் பூ பிஞ்சு கொட்டுதலை தடுத்து பயிர்களை எப்படி செழிப்பாக வளர்விக்கும் பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோன்னா மொசைக் வைரஸ். ஏன்னா மொசைக் வைரஸுங்கிறது முதல்லலாம் தக்காளி பயிரில் மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போல்லாம் கத்திரிக்காய், மிளகு போன்ற பயிர்கள்லையும் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஓகே, மொசைக் வைரஸ் வந்தால் எப்படி வந்து பயிர் இருக்கும், என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இலைகள்லாம் வந்துட்டு வெளிர் பச்சை, அடர்ந்த பச்சைன்னு மாறி மாறி இருக்கும். அதுக்கப்புறம் இளந்தளிர்கள் எல்லாம் மேலே இருக்க லீவ்ஸ் எல்லாமே சுருண்டு சுருண்டு இருக்கும். இது அப்படியே வந்து இந்த கண்டிஷன் வந்து கண்டினியூ ஆகுது, மொசைக் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா வளர்ச்சி வந்து அதோடையே நின்றுடும். இதுவே பழங்களில் பார்த்தோன்னா வந்து ஒரு சமச்சீராக பழுத்திருக்காது. ஒரு சைடு வந்து பச்சையாகவும் ஒரு சைடு வந்து ரெட் கலராகவும் இருக்கும். அதாவது முழுசாக பழுத்தில்லாத மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து அங்கங்கே மஞ்சள் கலரும் ப்ரௌன் கலரும் போட்டு பேட்ச் பேட்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிவியராக ஆகிற பட்சத்தில் வந்து சைஸுமே வந்து ரொம்ப சின்னதாகிடும் தக்காளியோடது. சரி, காமனாக பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு தடவை வயலில் வைரஸ் வந்துருச்சுன்னா அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஏன்னா பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா அந்த வைரஸோட வாழ்நாள் அப்படிங்கிறது குறைஞ்சது ஒரு மாதமாவது இருக்கும். அது அதிகம் மேக்ஸிமம்னு பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட 8லேருந்து 10 வருஷம் வரலும் கூட இது உயிரோடு இருந்துட்டு தான் இருக்கும். அதனால தான் நம்ம அஃபெக்ட் ஆகிற செடியெல்லாம் எரிக்கிறது, குழி தோண்டி புதைக்கிறது, இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ நமக்கு இருக்க பிரச்சனை என்ன? நான் வந்து ரெகுலராக வைரஸ்க்கு மருந்து அடிச்சுட்டு தான் இருக்கேன். வைரஸ் கண்ட்ரோல் ஆனாலுமே என்னோடய செடியில் வந்து இந்த பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனை வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறோம். ஓகேவா? அதுக்கு தான் நம்ம ஃபார்மாட்ரிக்ஸில் என்ன கொடுக்க சொல்கிறோம்னா பில்கிரீன் 200. ஏன்னா பயிர் வந்து வைரஸ் தாக்கம் இருக்கிறனால, வைரஸ்ன்னு கிடையாது, எந்த ஒரு நோய் பூச்சி தாக்குதலோ இல்லை திடீர்னு மழையோ வெயிலோ எது வந்தாலுமே அதில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகும். நார்மலாக நமக்கு மனுஷங்களுக்கே அழுத்தம் வந்தால் என்ன ஆகும்?
அது உங்களுடைய இதய துடிப்பை அதிகரிக்கிறது, சுவாசத்தை வேகப்படுத்துகிறது, உங்களை வியர்க்க வைக்கிறது. இதன் விளைவு உங்கள் ஆற்றல் குறைகிறது, நோய் பாதிப்பு அதிகரிக்கின்றது. தாவரங்களுக்கும் இது பொருந்தும்.
வளரும் சூழ்நிலை கடினமாக இருக்கும் பட்சத்தில் பயிர்கள் தங்களுடைய அதிகபட்ச மகசூல் திறனை அடைவதில்லை. ஒரு வகையான கடல் பாசி இத்தகைய அயற்சிக்கு இயற்கையாக எதிர்கொள்ளும் சக்தியை பெற்றுள்ளது. அதன் பெயர் அஸ்கோஃபிலம் நோடோசம். அதை காண வடக்கு அட்லாண்டிக் சமுத்திரத்திற்கு செல்ல வேண்டும், குறிப்பாக அயர்லாந்து நாட்டிற்கு. கடலில் பாறைகளில் இணைந்து வளரும் இந்த தாவரம் 1.5 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. கடல் வற்றும் பொழுது அஸ்கோஃபிலம் வெப்பம் மற்றும் காற்றின் தாக்குதல்களுக்கு உட்பட்டு மிகவும் கடினமான உயிர்வாழ் நிலைக்கு தள்ளப்படுகிறது. அது வறட்சி, உப்புத்தன்மை, மாறுபட்ட தட்பவெப்ப நிலைகள் மற்றும் புற ஊதா கதிர்வீச்சால் பாதிக்கப்படுகிறது. ஆனால் அஸ்கோஃபிலம் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொண்டது? இது பல லட்சம் ஆண்டுகளாக ஏற்பட்ட இயற்கை தேர்வு. சிறந்த கடல்பாசிகள் மட்டுமே சூழ்நிலைக்கு ஏற்ப தொடர்ந்து வாழ மாற்று இனவிருத்தி செய்ய தழுவின. இதன் விளைவு வலுவான சவ்வூடு பரவல் சீராக்க மண்டலம், கூட்டு சர்க்கரை விகிதம், எதிர் ஆக்சிஜன் ஏற்றி மற்றும் நுண்ணளவு தனிமம் ஆகியவற்றைக் கொண்ட ஆஸ்கோஃபிலம். அயர்லாந்து நாட்டு விவசாயிகள் அஸ்கோஃபிலத்தின் மதிப்பை உணர்ந்திருந்தனர். பல சந்ததிகளாக அஸ்கோஃபிலத்தை கையால் அறுவடை செய்து நிலங்களின் மீது பரப்பி பயிர் செய்தனர். இன்று ட்ரேட்கார்ப் நிறுவனம் தங்களது தொழில்நுட்பம் மூலம் அஸ்கோஃபிலம் கடல் பாசியை நேரிடையாக பயிர்களின் மீது தெளிக்க வல்ல ஒரு கலவையை அளித்துள்ளது. ஃபில்கிரீன். ஃபில்கிரீன் தெளித்தவுடன் பயிருக்குள் ஊடுருவி சங்கிலி எதிர்வினை ஏற்படுத்தி பயிருக்கு உயிர் தூண்டுதல் ஏற்படுத்துகிறது. பயிரின் அழுத்தம் குறைகிறது. ஊட்டச்சத்துகளின் உள்ளீர்ப்பும் ஒளிச்சேர்க்கையின் செயல்திறனும் மேம்படுகிறது. இதன் விளைவாக வேர் வளர்ச்சி மற்றும் பூக்கள் தூண்டி எழுப்பப்படுகின்றன. ஃபில்கிரீன் எதற்காக பயன்படுத்த வேண்டும்? ஏனெனில் ஃபில்கிரீனில் இயற்கையான பொருட்கள் அதிகம் உள்ளன. இது மலர்ச்சி வாய்ந்த அஸ்கோஃபிலம் நோடோசத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. இது சுற்றுச்சூழல் பாதிக்கா வண்ணம் கையால் அறுவடை செய்யப்படுகிறது. மேலும் ஃபில்கிரீன் எந்தவித ரசாயன பொருட்களையும் சேர்க்காமல் மிக குறைந்த வெப்பநிலையில் தயாரிக்கப்படுவதால் இதனுடைய இயற்கையான அயற்சியை எதிர்கொள்ளும் பண்புகள் பாதுகாக்கப்படுகிறது. தொடர் பயன்பாட்டின் முடிவுகள்: பயிர்கள் அதிகபட்ச மகசூல் திறனை அடைந்து உயர் விளைச்சல் தருகிறது. ஃபில்கிரீனுக்கு நன்றி.
நம்மளோட பில்கிரீனானது இக்கோசர்ட் சர்டிஃபைட் ப்ராடக்ட். அதாவது இக்கோசர்ட்டுங்கிறது ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் கம்பெனி. இது ஃப்ரான்ஸில் 1991ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 80க்கு கண்ட்ரிகளில் வந்து இன்ஸ்பெக்ஷன் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இக்கோசர்ட் சர்டிஃபிகேட் இருக்கனால ஆர்கானிக் அக்ரிகல்ச்சருக்குமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம் பில்கிரீனை.
நம்ம பில்கிரீன் ஆனது ஸ்டேஜ் ஸ்பெசிஃபிக்குங்கிறது கிடையாது. அதாவது எந்த டைமில் கொடுக்கணும், இந்த டைமில் கொடுத்தா தான் கரெக்டு, மற்ற டைமில் கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பயிர் நடவு பண்ணதுலேருந்து அறுவடை வரையிலும், அதுக்கு பயிரில் ஏதாவது நோய் பூச்சி தாக்குதல் இருக்குது, காலநிலை மாற்றத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள், பயிர் சரியாக எந்திரிக்கலை, பூ செட் ஆகலை, சைஸ் வரலை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லா டைம்லேயுமே நம்ம கொடுக்கலாம். ரெக்கமெண்டேஷன் எவ்வளோன்னு பார்த்தோன்னா, இலைவழி தெளிப்புக்கு வந்து 2லேருந்து 3 ml ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ட்ரிப்பில் பார்த்தோன்னா 1 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு. நீங்களும் உங்களோட வயலில் பில்கிரீன் 200 பயன்படுத்தி நல்ல மகசூல் பெறுங்க. நன்றி, வணக்கம்.